ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாடு ஸ்டைல் வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சோம்பு இது மூணையும் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 20 சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் பூண்டு பற்களை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இது போல் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க பழுத்த 2 தக்காளியை இதில் சேர்த்துருக்குறேன். இதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போது மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது மூணையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அப்புறம் சுண்ட வத்தலை ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து இது போல் வதக்கி எடுத்துருக்கிறேன். அதையுமே இதில் சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணியையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சுவையான வத்தல் குழம்பு இப்போ தயாராகிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.